Hi friends, கள்ளக்குறிச்சியிலேருந்து engineer John, J J construction and interiors. இந்த வீடியோவில் கள்ளக்குறிச்சியில் நம்ம வந்து two B H K full இன்டீரியரோட நம்ம ஒரு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் modular kitchen, wardrobes, T V unit எல்லா அம்யூனிட்டிஸும் நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வியூ நம்ம பார்த்துட்டுருக்குறோம். இந்த வீட்டோட பியூட்டியே பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் தான். இந்த பீகாக்கை வந்து சிவில் ஒர்க்லேயே நம்ம வந்து டிசைன் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கலரிங் கொடுத்து அதை நேச்சுரலுக்கு எடுக்காமல் அப்படி ஒயிட்லேயே அழகாக கொடுத்துருக்குறோம். ஃப்ரண்ட்டில் வந்து car parking with safety gate, கொஞ்சம் பெரிய கேட்டாக ஃபோர் ஓப்பனிங் கேட்ஸ் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு கார்டனிங்காக ஒரு சின்ன ஏரியா ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பீகாக் பாருங்கள், ஒயிட்லேயே ஃபுல்லாகவே நாங்கள் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வீட்டோட கார் பார்க்கிங். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா car parking more than three bikes வந்து இந்த பார்க்கிங்கில் நிறுத்தினா நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்குறோம். Staircase view. Next common bathroom, Indian bathroom provide பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு டார்க் ஒயிட் தீம் பேஸில் வீட்டோட ஃப்ரண்ட் வியூ, மெயின் டோரோட டோட்டல் வியூ நம்ம பார்த்துட்டுருக்குறோம். இப்போ இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் வியூ, ஒரு ஷூ ரேக் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் இன்டீரியரில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். ஸோ வீட்டோட டிவி யூனிட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வால் பேனலிங் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி பூஜா கம் டிவி யூனிட் ரெண்டுமே நான் ஐடியா பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ பூஜா யூனிட்ஸ் பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு விநாயகர் டிசைன் எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு கிளைண்ட் என்ன நெசசரி கேட்டிருக்காங்க, பெரிய படமாக தான் வைப்போம். அதுக்கப்புறம் வந்து பூஜாவுக்கு இந்த மாதிரி ட்ரா ரன்னர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தேவைன்னு சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி எலகண்ட்டாக ஒரு டிவி யூனிட் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட டோட்டல் வியூ. ஸோ ரெண்டு பெட்ரூம்னும் போது டிவி யூனிட்டை ரெண்டு டோருக்கும் சென்ட்ரு பண்ணி ஹால் வந்து சென்ட்ரலைஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவி யூனிட்டை நான் வந்து பிளான் பண்ணிவிட்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து ரெண்டு பெட்ரூம் யூனிட் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பியூட்டி என்னன்னா அவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் செட்டப்போட நம்மளுக்கு இன்டீரியரோட கேட்டதுனால அந்த கிளைண்ட்டோட ஆஃபீஸ் செட்டப்ஸ், வார்ட்ரோப்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அவங்க யூசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வீடு வந்து இப்போ ஆன் ஆன்கோயிங் ப்ராசஸில் இருக்குது. அந்த டைமில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க தான் வீடியோ எடுத்து தான் உங்ககிட்ட எக்ஸிக்யூட் பண்ணி காட்டுறதுக்காக இந்த வீடியோ நான் பிளான் பண்ணியிருக்கேன். மாஸ்டர் பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம்.
சிங்க் கொடுத்துருக்குறோம். இது வந்து இந்தியன் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கேன். Lower in ventilation view. Next வந்து ஒரு கிட்ஸ் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வார்ட்ரோப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மஸ்கிட்டோ நெட்டு வந்து நம்ம வந்து ஆட் ஆன் பண்ணி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது. நெக்ஸ்ட் இந்த பாத்ரூம் வந்து attach bathroom, western closet provide பண்ணி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஹாலில் கிச்சனோட வியூ பார்த்துட்டு வரோம். இந்த கிச்சன் பார்ட்டிஷன் வந்து வந்து டைனிங் கம் கிச்சன் பார்ட்டிஷனாக ஓப்பன் கிச்சனாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல அழகாக வால் பேனலிங் கொடுத்துட்டு லைட்டிங் கொடுத்துருக்குறோம். இதிலேருந்து என்ட்ரன்ஸ் வந்து ரைட் சைடில் வந்து ஃப்ரிட்ஜ் பாயிண்ட்டும் வால் பேனலிங் உட்டன் ப்ரௌனில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்கேன் நான். லைட் க்ரீனிஷ் கலரில் வந்து டோட்டல் மாடுலர் கிச்சன் நான் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில்ஸ் ப்ரொவைட் பண்ணாமல் இதுக்கு வந்து ஜி ப்ரொஃபைல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அலுமினியம் ஜி ப்ரொஃபைல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து யூசேஜ் பண்ணும்போது சிங்க்குக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி அந்த இடத்துல வென்டிலேஷனோட கொடுத்துருக்கோம். ஒரு ஆயில் புல் அவுட். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் புல் அவுட்டுக்கு பக்கத்துலேயே பேஸ்கெட் யூனிட்ஸ், அடுத்தது வந்து தாலி யூனிட்ஸ், பிளேட் கட்லரிஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே கேஸ்க்கு கீழே வந்து நம்ம வந்து யூசேஜ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் யூனிட், அதுக்கு பக்கத்தில் வந்து கார்னரில் வந்து சிலிண்டர் யூனிட். ஸோ இது மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் பிளாக் ஸ்டோன் போட்டு பிரித்து கொஞ்சம் பட்ஜெட்டுக்காக இந்த வந்து ஐடியா பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அப்பர் யூனிட் நம்ம வந்து வியூ பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். அப்பர் யூனிட் வந்து அவங்களோட யூசேஜுக்கு என்ன மாதிரி நீட் கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வைக்கிற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு ரெண்டு யூசேஜை நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணி பிரித்து கொடுத்துருக்குறோம். ஸோ மாடுலர் கிச்சன் பொறுத்தளவு எந்த யூசேஜ் பண்ணாலும் கிளைண்ட்டுக்கு எது நீடு இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒரு நல்ல ஏரியா. வாஷிங் மிஷின் இந்த கார்னரில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே பிளாக் ஸ்டோன் எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இன்டீரியரில் வா டோர்ஸ் மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்கிறது. இது எல்லாமே கொஞ்சம் எக்கனாமிக் வைஸாக வேணும், இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குன்னு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட இன்சிஸ்ட் பண்ணதுனால அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்ஃபில்லாக நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் டோட்டல் கிச்சனோட வியூ. லைட் போடாமல் நான் எடுத்துட்டுருக்கிறேன், எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். அதனால தான் ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எப்பயுமே இந்த கிச்சன் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. Thank you friends. Next வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.